அம்மா இரு. அங்க அங்க அங்க
பகுதி வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு உங்கள் தங்கை அபிநயா அவர்களினுடைய தொண்டை வந்து ரொம்ப வறண்டு போய் புண்ணாயிருக்கு. அதனால் அவங்க ஓரிரு வார்த்தை மட்டும் பேசுவாங்க, அதை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கங்க, மன்னிச்சுக்கங்க. அவங்க அதிகமாக பேச முடியாது. அவங்களுடைய உருவமும் மாறி போச்சு, அவங்களுடைய குரலும் மாறி போச்சு. அதனால் கொஞ்சம் சிறப்பாக சுருக்கமாக பேசுவாங்க. நன்றி.
ராமாபுரம் வாழ் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். உங்கள் அன்பான வரவேற்பிற்கு முதல்ல நன்றிமா, ரொம்ப நன்றி. என்னை இந்த அளவுக்கு வரவேற்றிருக்கீங்க. இதே வரவேற்பை ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதியும் காட்டிடுவீங்கன்ற நம்பிக்கையோடு உங்ககிட்ட நான் பேச ஆரம்பிக்கிறேன்.
அவங்க சொன்னது போல என்னுடைய வன் தொண்டை வந்து கொஞ்சம் சரியில்லைம்மா, புண்ணாய் போச்சு. பதினஞ்சு நாளா பேசி கொஞ்சம் வலியா இருக்கு. அதனால என்னுடைய அண்ணன் எல்லார்கிட்டயும் இந்த நாம் தமிழர் கட்சியை பத்தி சொல்லியிருப்பாரு. அதனால அந்த அறியாமையிலிருந்து மீண்டு வந்த கூட்டம் தான் இங்க நிக்கிற கூட்டம். அதனால உங்ககிட்ட திரும்பவும் நான் நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா நிறையவே பேசியிருப்பார். இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது. மற்ற ஊர்கள்ல இருக்கிறத விட இந்த ஊர்ல உண்மையாகவே சொல்றேன், நிறைய கூட்டம், நிறைய முகங்கள் வந்து நல்லா சிரிப்பா இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் அறியாமையில இருந்து வெளில வந்திருக்கீங்கன்னு நினைச்சிருக்கேன். என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கார் இல்லையா, சீமான் பார்த்திருப்பீங்கல்ல நீங்க. அவர் கண்ணுல வந்து புண்ணாயிடுச்சுமா. இந்த தேர்தல் பரப்புரையில பேசி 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 வெயில்ல நின்னு நின்னு கண்ணுல வந்து புண்ணு மாதிரி ஆகி சிகப்பு கலர்ல ஒரு மாதிரி மாறி போச்சு, புண்ணே ஆகி போச்சு. அதுக்கு அவரு என்ன சொன்னாரு தெரியுமா பதிலு? ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க, ஏங்க உங்க உடல்நிலைய பாத்துக்க மாட்டீங்க, இதே மாதிரியே போய்கிட்டு இருக்கே, உங்களை நம்பிதானே இத்தனை கணக்கான மக்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்கன்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? என்னுடைய கண்ணை விட தமிழ்நாட்டுடைய மண் தான் முக்கியம்னு சொன்னாரு. அதன் வழி வந்த பிள்ளை தான் நானு. அதனாலதான் என்னுடைய தொண்டை வறண்டாலும் சரி புண்ணானாலும் சரி, என்றாவது ஒரு நாள் என் தமிழ் மக்கள், என் ரத்த சொந்த பந்தங்கள் எங்களை புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். பதிமூன்று ஆண்டு காலமா பேசிட்டு இருக்கோமா. கூட்டணியில இல்ல, எந்த கட்சியோட கூட்டணியிலையும் இல்லாம சமரசமின்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய சூழ்ச்சிகள் நடக்குது, நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க. அதுவும் இந்த தேர்தல் நேரத்துல ஒரே ஒரு உதாரணம், எங்களுடைய சின்ன முதல்ல என்னவா இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். விவசாயி சின்னமா இருந்தது. ரெண்டு கரும்பு பிடிச்சிக்கிட்டு நின்னாரு ஒரு விவசாயி. எங்க இது பழகிருமோ, மக்களிடம் போய் சேர்ந்துருச்சு, திரும்பவும் இந்த வாய்ப்பை கொடுத்துட்டா மொத்த ஓட்டு இங்க மாறிடுமோன்ற பயத்துல அந்த சின்னத்தை புடுங்கிட்டு இந்த மைக் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இதுவும் ஒரு சும்மா சொல்லக்கூடாது, அதை விட இது நல்லா சிறப்பா இருக்கு எங்களுக்கு. யார் வேணாலும் எவன் வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் வாக்கு கேட்கலாம். ஆனா எங்க சின்னம் இல்லாம எந்த கட்சியாலையும் வாக்கு கேட்க முடியாது. எங்க சின்னத்தை பிடிச்சுதான் மற்ற கட்சிக்கே வாக்கு கேட்டாகணும். அதனால ஒரு ஒரு விஷயமும் அவங்க பண்றது நம்மளுடைய நன்மைக்காக தான். திராவிட கட்சிகளை இதுக்கு மேலும் நீங்க நம்புனீங்கன்னா அதை விட அறியாமை எதுவுமே இல்லம்மா. அடிமைப்படுத்தி வச்சிட்டு இருக்காங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் பேருந்து இலவசம், இலவசம் மானியம், சலுகை, ரேஷன்ல கிடைக்கிற பருப்பு அரிசி, இதை தவிர அவங்க ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நல்லது பண்ணிருக்காங்களான்னு சொல்லுங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்கம்மா. ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கன்னா அவங்க உங்களுக்கு சேவை செய்ய வராங்களா, இல்ல அடுத்த தேர்தலுக்கு சம்பாதிக்கிறதுக்காக வருவாங்களா? எல்லாத்தையும் வித்து தின்னுகிட்டு இருக்காங்க, கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மலையை வெட்டி விற்கிறது, மணல் அள்ளி விற்கிறது, மண்ணை உறிஞ்சி நீரை உறிஞ்சி விற்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு தொழிலு.
தேர்தல்ன்றது அஞ்சு ஆண்டுக்கு வர ஒரு பிசினஸ் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். தொழிலா எதை பண்றாங்கன்னா கொள்ளையடிக்கிறத தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழகமே உழைச்சி ஐயா ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தை பணக்காரரா மாத்திக்கிட்டு இருக்கோம். இந்த அவலம் இந்தியாவில எந்த மாநிலத்திலுமே இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குது. திராவிடர் முன்னேற்ற கழகம்னா என்ன தெரியுங்களா? திராவிடர்கள்னா யாரு? ஐயா ஸ்டாலின் குடும்பம் தான். அவங்க தான் முன்னேறிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்ம வாழ்க்கை அதே மாதிரிதான் இருக்கு. இல்ல இது ஏதாவது மறுக்கிறதுக்கு இருந்ததுன்னா நீங்க வந்து சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். இதேதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். அதனால கொஞ்சம் சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கம்மா. நிறைய விஷயம் உங்களிடம் சொல்லணும்னு ஆசையா இருக்கு, ஆனால் என்னால பேச முடியல. நேரமும் கம்மியா இருக்குன்றது காரணத்தால என்னுடைய உரையும் மிக சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இதே போலதான் பிஜேபியும் இதேதான் காங்கிரஸும். ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொன்னாமா காங்கிரஸ்கார. பக்கத்துல இருக்க கர்நாடகால இருந்து தானே காவேரி வருது. அந்த காவேரி மட்டும் இந்த தருமபுரி மண்ணுக்கு வந்துச்சுன்னா முப்போகமும் விளையக்கூடிய பூமியா இருக்கும், செல்வ செழிப்போட இருக்கக்கூடிய பூமியா இருக்கும். ஆனா அந்த காங்கிரஸ்காரன் ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன் போடான்னு சொன்னான். ஆனா அந்த காங்கிரஸுக்கு பத்து சீட்டு கொடுத்து வச்சிருக்காரு. யாரு? நம்முடைய தலைவர் ஐயா ஸ்டாலின். ஆனா நம்முடைய அண்ணன் திருமாவளவனுக்கு எத்தனை சீட்டு? வெறும் ரெண்டு சீட்டு. பத்து லட்சம் பேரை கூட்டி காட்டினாரு வெல்லும் ஜனநாயக மாநாட்டுல. அப்படிப்பட்ட தலைவனுக்கு கொடுத்த சீட்டு ரெண்டு, தண்ணி தர மாட்டேன்னு சொன்ன காங்கிரஸ் கொடுத்த சீட்டு பத்து. நீங்களே புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு உதாரணம் தாம்மா சொல்ல முடியும். புரிஞ்சுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. சீக்கிரமா விழிப்புணர்வு அடையுங்க. அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஜாதியினுடைய பேரால நம்மளை இழிவுதான் படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நமக்கு குரல் கொடுப்பாங்கன்னு. ஏதாவது ஒரு பொது தொகுதியில நிக்க வச்சிருக்காங்களா ஆதி தமிழர்களை? நம்மை போன்ற மக்களை நிக்க வச்சிருக்காங்களா? இல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சி அதை செஞ்சிருக்கு. பொது தொகுதிகள்ல நான்கு இடத்துல வாய்ப்பு கொடுத்திருக்கோம். உங்களால நம்ப முடியுதா? இது சத்தியம், போய் பாருங்க. இந்த தேர்தல்ல நிக்க வச்சிருக்கோம், ஆதி தமிழர்களை நிறுத்தி வச்சிருக்கோம், பொது தொகுதியில வாய்ப்பு கொடுத்திருக்கோம். இதுதானமா ஜனநாயகம், இதுதானமா சமத்துவம். இதத்தான் பண்ணி காட்டுவோம். இந்த உதாரணம், ஒரு உதாரணத்தை எடுத்து நீங்க வந்து சிந்திச்சு பாருங்க. இதே போல சமத்துவத்தை, இதே போல சமநிலை எல்லா கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நாங்க பின்பற்றுவோம். இதேதான் நாங்க வந்தா மற்ற எல்லா விஷயங்களுக்கும் பண்ணுவோம். இதுதான் ஒரு சிறந்த உதாரணம். அதனால உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கம்மா. மற்ற கட்சிகளிடம் இருக்க வெறுப்பை நீங்க தயவு செஞ்சு எங்க மேல காட்டாதீங்க. வராங்க போறாங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வாக்கு கேட்கறாங்க, திரும்பவும் ஏமாத்துறாங்கன்னா அந்த கோவத்தை இது வரைக்கும் நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துறீங்களோ அவங்க மேல காட்டுங்க. தயவு செஞ்சு எங்க மேல காட்டாதீங்க. நீங்க தான் எங்களுக்கு அதிகாரமே கொடுக்கலையே, அப்புறம் ஏன் மத்த கட்சிகளை போல எங்களை நினைக்கிறீங்க? அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் உங்களுக்கு தெரியும் நாங்க என்ன பண்ண காத்திருக்கோம்னு.
உங்களுடைய நம்பிக்கையை சத்தியமிட்டு சொல்றேன், நான் வீணடிக்க மாட்டேன், வீணடிக்க மாட்டேன். உங்களுடைய ஒரு ஒரு வாக்கும் எனக்கு முக்கியமானது, அடுத்த தலைமுறைக்கானது அது. நீங்க எப்படி என்னை நம்பி வாக்கு செலுத்துறீங்களோ அதே நம்பிக்கையை, உறுதியை நான் உங்களிடம் கொடுக்கிறேன். நானும் உங்களை கைவிட மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன். இந்த மாதிரி யாராவது காசுக்கு வாக்குக்கு காசு கொடுக்காம வந்து பேசுறாங்களான்னு முத பாருங்க. பேச மாட்டான். ஏன்னா அவன் தான் காசு கொடுக்குறான்ல, அவன் தான் திருட போறான்ல, உங்ககிட்ட வந்து பேச மாட்டாங்க. அதனால புரிஞ்சுக்கோங்கம்மா, ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம், ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. எல்லாரும் ஒன்றா இணைவோம், தமிழர்களா இணைவோம். வாக்கு பெட்டியில நான்காவது இடத்துல இருக்குமா மைக் சின்னம், முதல் பெட்டியில நாலாவது வரிசையில. யாருக்காவது படிக்க தெரியலன்னா நீங்க கொண்டு போய் சேருங்க, அது நம்ம கடமை. இது அபிநயாவோட கடமை மட்டும் இல்ல, உங்க எல்லாரோடைய கடமை. ஏன்னா வெற்றி பெற போறது நான் இல்ல, நீங்கள் தான், தமிழம் தான். இந்த சின்ன குழந்தைக்கான ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு, அதோட எதிர்காலத்துக்கு தான் நாங்க ஒரு போர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இது அபிநயாவின் வெற்றி அல்ல, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, உங்களின் வெற்றி, உங்கள் எதிர்கால தலைமுறையினரின் வெற்றி என கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். அம்மா, அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தலான்னு இருக்கோம். கொஞ்சம் எல்லாரும் கூடயே வந்தீங்கன்னா போய் மாலை போட்டுட்டு கிளம்பிடலாமா? கொஞ்சம் எல்லாரும் கூட வாங்க.